அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்லுவாங்க. ஆனா இன்றைய சூழ்நிலையில குறைவில்லாத செல்வத்தை தேடி தேடி ஓடி நோயை வரவைத்து கொள்ளும் சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு இருக்கின்றோம். நோயில்லாத மனிதர்களே இந்த பூலோகத்துல இல்லை. மருந்து மாத்திரை சாப்பிடாத மனிதர்களே இந்த பூலோகத்தில் இல்லை என்ற சூழ்நிலை வந்துவிட்டது அல்லவா? இதிலிருந்து தப்பிக்க என்னதான் வழி? நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், நல்ல ஓய்வு, மன அழுத்தம் இல்லாத வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, இவை அனைத்தும் ஒரு மனிதனுக்கு சேர்ந்து இருந்தால் நிச்சயமாக இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். ஆனால் கலப்படம் இல்லாத சாப்பாடு, நல்ல தூக்கமும் ஓய்வு இன்றைய சூழ்நிலையில் ஒரு மனிதனுக்கு எட்டா கனியாக மாறிவிட்டது. சரி, இந்த பிரச்சனையை எல்லாம் விட்டுவிடுவோம். இந்த பிரச்சனைக்கு தீர்வு தர வேண்டும் என்று இறைவனிடம் சரணாகதி அடைவோம். தீராத நோய் நொடி பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும்னா ஆன்மீக ரீதியாக நாம் செய்ய வேண்டிய வழிபாடு இந்த தன்வந்திரி வழிபாடுதான். அதற்கு என்ன செய்யறீங்கன்னா, தினமும் இரவு தூங்க செல்வதற்கு முன்பு மூன்று கற்பூர வில்லைகளை எடுத்து உங்களுடைய உள்ளங்கைகளில் வைத்து கொள்ளுங்க. சாதாரண கற்பூரம்தான், இறைவனுக்கு சூடம் ஏற்றுவோம் அல்லவா, அந்த கற்பூரத்தை வைத்தே இந்த பரிகாரத்தை செய்யலாம். இரவு தூங்குவதற்கு முன்பு கற்பூரத்தை உள்ளங்கைகளில் வைத்துக்கொண்டு தன்வந்திரி பகவான் மந்திரத்தை மூன்று முறை படித்துவிட்டு கையில் இருக்கும் அந்த கற்பூரத்தை அப்படியே தலையணைக்கு அடியில வைத்து தூங்குங்க. நீங்க தூங்கும்போது அந்த கற்பூரம் ஆவியாகி கொஞ்சம் கொஞ்சமாக கரையும் அல்லவா? அப்போது உங்களுடைய நோய் நொடி பிரச்சனைகளையும் கண்ணுக்கு தெரியாமல் கரைந்து போகும் என்பது நம்பிக்கை. ஒரு நாள் பயன்படுத்திய கற்பூரம் பதினைந்து நாள் வரை கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் கரையும். அதுவரை நீங்கள் அதே கற்பூரத்தை பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இரவு தூங்க செல்லும் போது தினமும் கற்பூரத்தை வைத்து இந்த தன்வந்திரி மந்திரத்தை சொல்லுங்க. கற்பூரம் ரொம்பவும் கரைந்து போய் மிகவும் சின்னதாக மாறிடுச்சுன்னா, கற்பூரம் தன் வாசனையை முழுமையாக இழந்துவிட்ட பிறகு அதை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுவிட்டு மீண்டும் புது கற்பூரத்தை கையில வைத்து இந்த தன்வந்திரி மந்திரத்தை சொல்லுங்க. நோய் நொடிகள் விலக தன்வந்திரி மந்திரம்: ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரையே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வ ஆமய விநாசனாய த்ரைலோகிய நாதாய மகா விஷ்ணவே நமகா.
எந்த ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைக்கும் நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெரிய அளவில் இருக்கும் பிரச்சனைகள் கூட படிப்படியாக குறைவதை நீங்க உணர்வீங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு உடல்நிலை சரியில்லைனா உங்களுடைய பிள்ளைகளுடைய கையில் கற்பூரத்தை கொடுத்து மந்திரத்தை அம்மாவோ அப்பாவோ மூன்று முறை சொல்லுங்க. அது அவர்களுடைய காதில் விழும். பிறகு அந்த கற்பூரத்தை அவர்களுடைய தலையணைக்கு அடியில வைத்து தூங்க வைங்க. நிச்சயமாக உங்களுடைய பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த நோய் நொடி பிரச்சனைக்கு தீர்வை அந்த தன்வந்திரி பகவான் நிச்சயம் காண்பித்து கொடுப்பார். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.